தூண்டப்பட்ட உணர்வு மூளைக்கு சென்று அனைத்து உறுப்புக்களும் 100 வருடம் கடந்து இயங்க வைக்கின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்தட்டுவதால் மட்டும்தான் உண்டு என்று பதிவு செய்து ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். லோகநாதன், நீங்கள் கைத்தட்டி சொக்கலிங்க பேச்சுக்கா உங்கள் உடல் நலத்திற்காகவா?
உடல்நலத்துக்கு.
உடல் நலத்திற்காக. எவன் ஒருவன் மற்றவரை சிரிக்க வைக்கின்ற சக்தியை பெறுகின்றானோ அவன் மனிதன் அல்ல, மாமனிதன் அல்ல, அவன் தெய்வமாகவே மாறிவிடுவான் மாற்று கருத்தில் என்ற கேள்வி ஒரு கேள்வியை அரங்கத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறேன். யாராவது ஒரு கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்கிற மாதிரி யோசிக்கக்கூடாது. எஸ், பேரை சொல்லிட்டு ஒரு கேள்வி சொல்லுங்க.
இது சர்டிஃபிகேட் சார்.
சொல்லுங்க ஐயா.
காலேஜ்.
பாண்டியன். பாண்டியன் தான் அருமையாக கூட்டு வந்தார் லோகநாதன். ரொம்ப நன்றி பாண்டியன். எஸ், அடுத்தது மேடையிலிருந்து மேடையில் 1-2 கேள்வி வேணும்னா கேட்கலாம். கோபாலகிருஷ்ணன் கூட நீங்கள் கூட கேட்கலாம். பட் நீங்களே கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியுமா தெரியாது. சொல்லுங்கள் பாண்டியன்.
ஐயா, மகிழ்ச்சியா இருந்தா ரொம்ப நாள் வாழலாம்னு சொல்றீங்க. அப்ப பிரச்சனையெல்லாம் என்ன பண்றது?
சூப்பர். ஒரே ஒரு கேள்வி பாண்டியன். பிரச்சனை ஒன்று இருக்குது, அருமையான பிரச்சனை ஒன்று இருக்குது. இன்னிலேருந்து கவலைப்படு பாண்டியன். கவலைப்படும் பொழுது உனக்கு Heart Attack வரும். சொக்கலிங்க வந்து உங்களை காப்பாற்றுறேன், அப்போ பிரச்சனை போயிடுமா? நான் கேட்கின்ற கேள்வி மட்டும் சொல்ல வேண்டும். பிரச்சனை ஒன்று உண்டு, கவலைப்படுவதால் பிரச்சனை போகுமா போகாதா? போகாதில்ல, அப்போ ஏன் கவலைப்படுறீங்க? புரியுதுங்களா? பிரச்சனையை கண்டுபிடித்து அதை போக்குவதற்கு முயற்சி பண்ணுவதுதான் உன் வெற்றி. பிரச்சனை போன பிறகு நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதற்குள் நீ போய் சேர்ந்து விடுவாய். ஸோ பிரச்சனையற்ற மனிதன் அல்ல, அந்த பிரச்சனையில் வாழ கற்றுக்கொள்வது மட்டும்தான் உன் சக்தி. புரியுதுங்களாங்க? நீ கடவுளை கும்பிட்றீங்க வச்சுங்க, உங்கள் பிரச்சனையை அனைத்தும் கும்பிடுகின்ற கடவுள் மீது போட்டுவிட்டு ஒரு நிமிடம் மௌனமாக அமர்ந்து கடவுள் சக்தியை உள்ளே வாங்கி அந்த நிலையிலும் மகிழ்ச்சியுடன் இருக்க கற்றுக்கொண்டால் உன்னை எந்த சக்தியும் அழிக்க முடியாது.
டாக்டர், ஒய்ஃபு பிரச்சனை பண்றாங்க. ஒய்ஃபு தான் டெய்லி அந்த
வெரி குட். ஒய்ஃபு பிரச்சனை பண்ணுறாங்கல்ல, அது கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு தான் கோபால் இப்பொழுது 40% அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. குழந்தைகள் பிரச்சனையை சொல்லி 30% குழந்தைகளை பெற்றுக்க மாட்டேன்றாங்க. உடனே நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோம். திருமணமாகாதவர்கள், குழந்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் 3 மடங்கு அவங்ககிட்ட Heart Attack வருது. நீங்கள் கணவன் மனைவியார் சண்டை போடுவது பேச கட்ட பரவாயில்ல, சண்டை போடும்போது பேசுகிறீங்களா, அந்த சண்டையாவது போட்டு கொண்டிருங்கள், அது உங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கன்னு மாற்று கருத்தில்லை.
அதான் அடிக்கடி சொல்கிறேன். திருமணம் ஆகும்போது கணவன் மனைவியாக இருக்கின்றீர்கள். திருமணமான பிறகு சில நாட்களில் மாதங்களில் அவர்கள் காதலர்களாக மாறிவிட வேண்டும்.
சூப்பர்.
ஸோ கணவன் மனைவி காதலர்களாக மாறி ஒரு கட்டத்தில் அவர்கள் நண்பர்களாக வாழ்க்கை நடத்தி கொண்டால் அவர்களிடம் பிரச்சனை என்பதே வராது. அதான் முக்கியமான கருத்து. எஸ், ஒரே உங்கள் அப்புறம் தான் மேடையிலேருந்து சொல்லுங்க ஐயா.
உணவு முறையில் எதில்?
எஸ், நீங்கள் கேட்குறியாம்மா? மேடம் மேடம் நீங்கள் கூட ஒரு கேள்வி கேட்டு முடிஞ்சுங்க. ஒரு கேள்வி கேட்க தயாராக இருந்தீங்களே, வாங்க கேட்டுட்டு அவர்கிட்ட மைக். ஓகே, முடிச்சோன்னு ஒரு கேள்வி,
துக்காராம் சார்.
எந்த கேள்வியும் கேளுங்க, தெரிஞ்சால் சொல்ல போகிறேன்.
சார் வணக்கம்.
பேரை சொல்லிட்டு சொல்லணும்.
நான் ஒரு கேள்வி.
ஒரு பேரை சொல்லிட்டு சொல்லுங்க.
சார், என் பேர் டாக்டர் துக்காராம்.
சொல்லுங்க துக்காராம்.
சார் வந்து ரெண்டு கேள்வி. ஒன்று வந்து அதாவது பிரச்சனைகள் பற்றி நம்ம சொன்னோம்.
ஓ சொல்லுங்க.
நிறைய பேர் வந்து பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி இந்த பயத்திலேயே தேவ் கல்டிவேட்டட் கல்ச்சர்டு. இன்றைய சமுதாயம் சொல்கிறேன் நான். இன்றைக்கு இந்த அதாவது ஒரு நம்ம 90s கிட்ஸ்ன்னு சொல்கிறோம், இன்னைக்கு 20s கிட்ஸ்ன்னு சொல்கிறோம். 90s kids எல்லாம் பயத்தை சொல்லி தான் வளர்த்தாங்க. பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு பாதி பேர் இருந்துட்டு இருக்கான். இது உண்மை. நம்பர் 1.
அது முடிச்சு ஒவ்வொரு கேள்வியாக சொல்லிடுறேன், இதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஒருவன் எப்பொழுது தன்னை மாதிரி ஒருத்தர் இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, நான் சொக்கலிங்க என் மனைவி என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதை விட ஒரு கொடியவன் உலகத்தில் இருக்க முடியாது. அவர் ஹிட்லராக மாறிவிடுவான். தன்னை மாதிரி ஒருத்தர் இருக்கும் பொழுது இருக்க முடியாது. அதில் ஏமாற்றம், ஏக்கம், கவலை அதை உங்களை கொன்றுவிடும். ஐயா ரொம்ப அருமையான கேள்வி. எப்படி ஆன்டிசிபேட் பண்ணி பயத்தோடு இருக்கிறாங்களே, பிரச்சனைப்படுறாங்க, கவலைப்படுறாங்க, அதனை கேட்டீங்க. உன்னை வைத்துக் கொள்ளுங்கள். உலக அளவில் மாரடைப்பில் இறப்பவர்கள் கோடிக்கணக்கில் இருக்கும் பொழுது மாரடைப்பு வந்துடுமான்ட்டு பயந்து இறப்பவர்கள் 2 மடங்கு என்பதை பதிவு செய்கின்றேன்.
கொரோனா சர்டிஃபிகேட்டு.
அந்த பயமற்ற, அது உண்மைதான், அது பயமற்று இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி ஐயா.
ஒரு கேள்வி, மருத்துவம் சார்ந்த கேள்வி,
அவன் ஒன்று மைக் ஒர்க் பண்ணுதா இல்லையாம்மா?
அதான் உதயராம்.
சொல்லுங்க ஐயா,
பொதுவான கேள்வி ஒன்று.
சொல்லுங்க.
இந்த ஒரு நம்ம கொரோனா பேண்டமிக்ல நம்ம நிறைய பார்த்தோம். இந்த ஒரு கொரோனா வேக்சின் போட்டவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து மாரடைப்பு வருவதற்கான சதவீதம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், மாரடைப்பு வரும்.
மருத்துவ ரீதியா அது உண்மையா?
இது பெரிய கைத்தட்டல் என் சகோதரருக்கு. கோவிட் வரும்பொழுது வந்த பொழுது நிறைய இறந்தாங்க. கோவிட் வேக்சின் போட்டு நிறைய பேர் இறக்குறாங்க. கோவிடுக்கும் கோவிட் வேக்சினுக்கும் ஹார்ட் அட்டாக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஆனால் அந்த கோவிட் டைமில் நிறைய உயிர் இழப்புகள், பணம் போயிடுச்சு, வேலை போயிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு இல்லை. அந்த மன வலியை, அந்த கவலையை மனதினால் ஏற்றிக்கொள்ள முடியாதனால் ரத்தம் உறைந்து மாரடைப்பு வருவதை தவிர கோவிட்னாலோ வேக்சினாலோ கிடையாது என்பதை பதிவு செய்கின்றேன். அருமையான கேள்விங்க ஐயா, நன்றி. எஸ், சொல்லுங்க. வாங்க, டக்குன்னு முடிச்சுட்டு ஒரு பரவாயில்ல, 2-3 கேள்வி கேட்கலாம் வரலாங்கண்ணா.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
வெரி பேர் என்னங்க ஐயா?
என் பேர் சவுந்தரராஜன் ஐயா.
சொல்லுங்கள் சவுந்தரராஜன்.
நான் ஒரு 6 வருடங்களுக்கு முன்னு என்னுடைய நான் ஆஞ்சியோ ஒன்று பண்ணியிருக்கேன், ஸ்டெண்டு வச்சுருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க ஸ்டெண்டு வச்சாச்சுன்னா ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு தடவை பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அது உண்மையா பொய்யா?
அதை பற்றி ஒரு விளக்கம் ஐயா.
ஒரு ரெக்கார்டெல்லாம் கொண்டாந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வயது?
எனக்கு வயது 57 ஆகுது.
57. நீ 100 வருடம் வரை இந்த ஸ்டென்ட்டை தவிர மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
நன்றி.
நான் சொன்ன 3 மந்திரங்களை கடைப்பிடிக்க தவறிவிட்டால் ஸ்டென்ட்டோ பைபாஸ் சர்ஜரியோ வேல்வு ரீப்ளேஸ் பண்ணால் கூட இந்த மந்திரங்கள் கடைப்பிடிக்காத இருக்கும்பொழுது மறுபடியும் அடைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். நீ போட்ட ஸ்டென்ட் 40 வருஷம் வேலை செய்யும். 7 வருஷம் மாற்றின கீர்த்தனை சொன்னாங்க, டாக்டருக்கும் புரியல, உங்களுக்கும் புரியல.
நன்றி.
உண்மையில் சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டில் எல்லா கார்டியாலஜிஸ்ட் டாக்டர்களும் தான் Heart Attack. 25% மாணவர்கள் என்னுடைய பேஷண்ட்டாக இருந்துகிட்டு இருக்காங்க. இதுவரை சொக்கலிங்கத்துக்கு பேஷண்ட்டாக நானும் ஆனதில்லை. ஏனெனில் அவர் கற்றுக் கொடுக்கின்றேன், கடைப்பிடிக்க தவறிவிட்டார்கள். உங்களுக்கு Heart Attack வந்தது, ஸ்டென்ட்டு போட்டது அனைத்துக்கும் கடவுளுக்கு நன்றியை கூறி இன்றிலிருந்து வாழ்க்கை முறையை அமைத்தால் போதும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து 6 கிலோமீட்டர் டெய்லி வாக்கிங் போகிறேன், யோகா பண்ணுறேன்.
ஆமாம்,
ஸோ உணவு முறையை நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கேன்.
சரி. இந்த மகிழ்ச்சியில் எதில் இருந்தீங்கன்னு காட்டினீங்க நீங்கள். 1லேருந்து 0லேருந்து 10 எதில் இருந்தீங்க?
நான் எதுவும் காட்டல, என்ன அதுக்கு அதனுடைய விளக்கம் எனக்கு தெரியாதனால நான் நம்பர் காமிக்கல.
ஓ, நம்பர் தெரியலையா?
இப்போ எனக்கு புரிஞ்சுது 10ன்னு சொல்லிட்டு.
இப்போ 10ல் இருக்கீங்க, அது போதும். இது மூணும் பழகடிச்சிங்கன்னா எதுவே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உங்களுக்கு மருந்தே தேவை இருக்காது.
ஆமாம், நன்றி
பட் மகிழ்ச்சி மட்டும் இருக்கக்கூடாது.
நன்றிங்க, நன்றி ஐயா, நன்றி.
ஐயா கடைசியாக ஒருத்தர் இருக்காரு. எஸ் தம்பி, அடுத்து நீ வர வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
எனக்கு வந்து ஒரு கடந்த 10 வருஷத்துக்கு முன்னால் ஆஞ்சியோ பண்ணியிருக்குது. நான் இப்போ வந்து பாட்டு பாடியிருக்கிறேன். உச்சஸ்தாதியில் பாடலாமா?
ரொம்ப அருமையான கேள்வி. நீங்கள் எல்லாம் பண்ணலாம். அந்த பாடுவதை உள் மன மகிழ்ச்சியுடன் பாட வேண்டும். ஏன் தெரியுமா இந்த கருத்தை சொல்கிறேன்? ரொம்ப மகிழ்ச்சியாக பண்ணி அந்த மகிழ்ச்சி ஒரு அதிர்ச்சியாக ஆகும் பொழுது Heart Attack வர வாய்ப்புண்டு. நீங்கள் செய்வதை மகிழ்ச்சியுடன் செய்தால் நீங்கள் இசை எங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும், இசை பாடுறவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் கவலையே பட வேண்டாம், தொடர்ந்து அதை செய்ய வேண்டும். உங்களுக்கு கிடைத்த ஒரு வலிமையான சக்தி.
ஆனால் ஓவர் மகிழ்ச்சி என்பது அதிர்ச்சியாக மாறும் பொழுது Heart Attack வர. ஒரு 45 வருஷத்துக்கு முந்தைய என் கிளினிக் எதற்கு ஒரு ஆட்டோ டிரைவர், 32 வயசு, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார், அருமையான எந்த பழக்கம் கிடையாது. 6 மணிக்கு அவங்க ஒய்ஃப் வந்து அந்த ஆட்டோ டிரைவர் கணவன்கிட்ட சொல்கிறாரு, நமக்கு 15 லட்சம் லாட்டரி டிக்கெட் விழுந்ததுன்னு சீட்டை காட்டுறாரு. அந்த அதிர்ச்சி தாங்காமல் மாரடைப்பு வந்து என் எதிரில் இருக்கும்பொழுது அவரை காப்பாற்ற முடியவில்லை, அவர் இறந்து விட்டார். ஸோ எந்த நிலையிலும் சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டு எதுலேயும் உணர்ச்சி வசப்படாமல், நகைச்சுவை நடிகர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், சந்திரபாபுலேருந்து இப்போ இருக்க வரைக்கும் எல்லாரும் என்னுடைய பேஷண்ட், இன்க்ளூடிங் விவேக். அவர்கள் அனைவருக்கும் மற்றவர்களை சிரிக்க வைக்கின்ற தெரியுதை தவிர தான் மகிழ்ச்சி இழந்து செய்வதால் தான் இறக்கின்றார்கள். அதுவும் கூடாது என்பது மாற்று கருத்தில்லைங்க ஐயா. தன்னை காப்பாற்றுகின்ற சக்தி நம்மிடம் இருக்கின்றது. வாழ்த்துக்கள் ஐயா. வேற என்ன கேள்விகள்? வா தம்பி, இவருக்கு தம்பி கொடுங்க. அடுத்தது வந்து மேடையில் இருக்க ஒரு 2 கேள்வி அத்தனை கிளம்பிடும். சொல்லுங்க தம்பி,
இங்கே இங்கே இங்கே.
சார், எனக்கெல்லாம் நிறைய ஸ்டேஜ் ஃபியர் இருக்கு.
நீ தான் கேள்வி கேட்கணுமாமா? மேடம் சொல்லுங்க.
எனக்கெல்லாம் நிறைய ஸ்டேஜ் ஃபியர் இருக்கு.
கோபால் சொல்லுங்க.
ஸ்டேஜ் ஃபியர் இல்லாம உங்களை மாதிரி நல்லா பேசணும்னா என்ன பண்ணணும்?
என் பையன்
சரி, தெரியும் தெரியும். இந்த ஸ்டேஜ் ஃபியர் கண்டுபிடிச்சிட்டுல இனிமேல் ஒரு 60 வருஷம் சொக்கலிங்க மைக்கு பிடிச்சாவே நடுங்குவேன். அது ஒன்று என்ன பண்ணும், உன் பக்கத்தில் சிங்கம் புலி ஏதாவது கட்டி வச்சுருக்காங்களா?
இல்லை.
உன்னை யாரும் அடிக்க போகிறாங்களா?
ஆனா அது செய்வாங்க.
அப்பா அம்மா செய்து ரொம்ப நல்ல அப்படின்னு அருமையான பையன். இன்றையிலிருந்து புரியுதா? இங்கே எழுந்து பக்கத்தில் வாங்கி ஒன்று சொல்கிறேன். உங்கள் பேர் என்ன?
ராம்ஜி சார்.
ராம்ஜி. இங்கே வா தம்பி. ரொம்ப அக்கறை காட்டி காட்டி அம்மா அப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு கொடுக்கிற ஃப்ரீடம் கொடுக்கவில்லை. அது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றையிலிருந்து ஒன்று சொல்லிட்டு ராம்ஜி, என்னை விட அறிவாளி, என்னை விட சக்தி ராம்ஜிக்கு உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ ஒரு நிமிஷம் இதிலே வச்சு ஒன்று பேச, நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சதா? கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் பேசுகிறேன். அங்கிள் பேசுகிற பேச்சை பற்றி சொல்லு.
சரி, ஹலோ, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சரி, வேலை எல்லாருக்கும் இருக்குல்ல? வேலை தப்பு இல்லாமல் செஞ்சிருவீங்கல்ல? எந்த பயமும் இல்லைல்ல உங்களுக்கெல்லாம்? நீங்கள் எதை நினச்சி பயப்படுறீங்க? உங்கள் லொக்காலிட்டியில் நிறைய வேலை செய்கிறவங்கள, அவங்கள ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ட்ரை பண்ணுறது ஒரு ஒரு சொல்கிறது தான், செய்யறதுக்கு என்ன செய்யணும்? அது அடிப்படையில் அதை நேர்மையில் வர வைக்கணும்னா என்ன பண்ணணும்?
அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு.
அர்ப்பணிப்பு, கடின உழைப்புன்னு சொல்லியிருக்காரு. அது எவ்வளோ நாளில் அதை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
அது இலக்கை பொறுத்தது.
நீங்கள் மெயினாக யார் ரோல் மாடலாக வச்சுருக்கீங்க எல்லாரும் பொதுவாக?
அருகாமையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் மாடல்.
சரி, உங்கள் ரோல் மாடலை க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்க தான் உங்களுக்கு வழி காட்டுவாங்க. ஏன்னா சார்லாம் கலைஞர் ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு அவங்கள சொந்தக்காரங்களாகவே இருந்திருக்காரு. அவரை மாதிரி ஆகணும்னு கலைஞரை ஃபேமிலியில் ஒருத்தர் ஆக முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஃபேமிலியில் ஒருத்தராவது ஆகணும்னு நீங்கள். அஜித், விஜய் எவ்வளோ நல்ல பேர் இருக்காங்க. சார் ஹலோ சிட்டி மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. அவருக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அப்புறம் வந்து பேசுகிறேன். ஓகேவா? Thank you sir.
இதை பாரு, இவர் பேசுவதற்கு நடுக்குன்னு சொன்னார், என்னை விட அருமையாக பேசிட்டு போனார். அவருக்கு பெரிய கைத்தட்டல்.
இல்லை சார், மற்றவங்களுக்கும் சொல்லணும்.
ரொம்ப இதுதான் சக்தி. ஸோ நீ உன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடாது. ரொம்ப அருமையானதுமா. அவ்வளோதான். அடுத்த வாட்டி என்னை பேசவே கூப்பிட மாட்டாங்க, அவரை தான் எல்லாம் பேச கூப்பிட போகிறாங்க. நன்றி, வாழ்த்துக்கள் தம்பி. எஸ், மேடையில் இருப்பவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கேளுங்க ஐயா. இதை வச்சுக்கலாமா தெரியல, வாங்க சொல்லுங்க ஐயா.
உடற்பயிற்சி குறித்து விழிப்புணர்வு இருக்குங்கய்யா.
ஆமாம் ஆமாம்,
பொதுவான உணவு முறைகள், அது இதயத்திற்கு மட்டுமல்ல உடல் நலத்திற்கு எதை சேர்க்க வேண்டும் அதிகம், எதை கண்டிப்பாக நீக்க வேண்டும், ஒரு வழிகாட்டுதலா பொதுவான வழிகாட்டு.
ஒரே நிமிடத்தில் சொல்கிறேன். நீங்கள் எதெல்லாம் ரொம்ப பிடிச்சி சாப்பிட்றீங்களோ அதை தவிர்த்து விடுங்க. எப்படி சொல்ல அப்படி சொல்ல, எதை வேண்டுமென்றாலும் சாப்பிடுங்கள், வேண்டிய அளவு சாப்பிடுங்கள். சாப்பிட்டது கம்ப்ளீட்டாக ஜீரணம் ஆன பிறகு தான் அடுத்தது சாப்பிடணும், தவிர போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. சாப்பிட்ட பிறகு பசி இருக்க வேண்டும். அரிசி எவ்வளோ தூரம் கெடுதலோ அதே அளவு கெடுதல் கோதுமையும். வெயிட்டை குறைக்கணும் வச்சிங்க, எவ்வளோ உடற்பயிற்சி செய்தாலும் 5% மேலே குறையாது. சாப்பிடுகின்ற உணவில் குறைப்பதால் மட்டும்தான் வெயிட்டு குறையும். இப்போ சாப்பிட்ற அரிசி கோதுமை கட் பண்ணிவிட்டு காய்கறி பழங்கள் நல்லா சாப்பிடணும். அரை வயிறு காய்கறி பழங்கள், அரை தட்டு, கால் தட்டு கார்போஹைட்ரேட், கால் தட்டு புரோட்டீன். தண்ணி நன்றாக குடிக்க வேண்டும். சால்ட்டு வந்து 3 கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. ஆயில் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டு, அதுதான் சொல்லணும், ஆயிலை குறைத்து உங்கள் ஆயிலை கூட்டிக் கொள்ளுகின்ற சக்தி அதை குறைக்கும் பொழுது இன்னும் ஆயில் மொத்தமே சாப்பிடாத இருக்கக்கூடாது. அதையும் சாப்பிட்டீங்கன்னா போதும் ஐயா. லோகநாதன் அவர் கேளுங்க ஐயா. சரி, இங்கே மேலே இருக்க ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்டுருவோம் வாங்க, அப்போ தான் பெட்டர். கோபால் மனைவி, கோபால் மனைவியாக ஒரு கேள்வி கேட்கணும். வாங்க சொல்லுங்க ஐயா.
இது ஒரு ரகசியம்.
சொல்லுங்க ஐயா.
நான் கடந்த ஒரு 45 வருடம் தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றேன். தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றேன். அதோட ரகசியம் இதுதான்.
முடியே இது வரைக்கும் ஒரு ட்ராப் முடி கூட உதிராது. இந்த முடியை திறந்து விட்டால் இது வரைக்கும் வரும். தினம் ஒரு ஆப்பிள் சாப்பிட்றேன். I'm a footballer. நான் இப்போ அபோவ் 50க்கு விளையாடுறேன். பட் அப்போல்லாம் வந்து நம்ம ஓடி போய் விளையாடுவேன். இப்போ அது வந்தால் விளையாடுறேன். அந்த மாதிரி விளையாடுற நேரத்தில் லேசாக ஒரு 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 ட்விட்ச் வருது. அது எதனால?
ஆமாம், இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு முறை மட்டும் செக்கப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் 10 வருடத்துக்கு ஒரு முறை வந்தால் போதும். அது இது பண்ணால் போதும், ஒன்றுமே வேண்டாம்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஒரு தடவை பார்த்தோம், அது வர பார்த்துக்கலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க ஐயா.
சமயத்தில் அப்படி வரும், அப்படி வரும்.
எஸ் லோகநாதன். கோபால், நீங்களும் ஒரு கேள்வி கேட்கணும்.
ஆ சொல்லுங்க.
கோபாலோட மனைவியும் வரணும். இப்படி வாம்மா, இப்படி வா.
செய்தி.
அவங்க தான் எல்லாத்தையும் ஏக்கிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியும். வாங்க கோபால், வாம்மா.
எனக்கு இதயமே இல்லைன்றா அப்படியே ஒய்ஃபு. எனக்கு இதயம் இல்லையா டாக்டர்? எனக்கு இதயமே இல்லையா?
நீ அவங்ககிட்ட கொடுத்துட்ட, நீ அவங்ககிட்ட கொடுத்து நீ முழிச்சிட்டு இருக்கியே. சொல்லுங்க.
யங்ஸ்டருக்கும் வந்து இப்போ வந்து Heart Attack வருது.
ஆமாங்க, ரொம்ப அருமையான கேள்வி.
அது எதனால கொஞ்சம் இல்லையா?
பெரிய கைத்தட்டல் லோகநாதனுக்கு. 20 வயதிலிருந்து 30 வயது ஆண்கள் பெண்கள் இந்தியாவில் மட்டும் 90 பேர் இறக்கின்றார்கள். அனைத்தும் சம்பாதிக்கிறான். மாதம் 5 லட்சம், 6 லட்சம், 8 லட்சம் எல்லா வசதியும் பெற்றுட்டான். உள்ளே இருக்கின்ற அமைதியை இழக்கும் பொழுது மாரடைப்பில் இறப்பதை தவிர்க்கவே முடியாது. அதான் அடிக்கடி சொன்னேன், ஒன்றுக்கு அப்புறம் எவ்வளோ பூஜ்ஜியம் சேர்த்துக்கிட்டே இருங்க. அந்த பூஜ்ஜியங்களுக்கு மதிப்பு, பூஜ்ஜியங்களுக்கு மதிப்பு அந்த ஒன்று என்று ஒன்று இருக்கும் பொழுதுதான் பூஜ்ஜியங்களுக்கு மதிப்பு. உன்னை இழந்து பூஜ்ஜியங்களை சேர்க்காது. செய்கின்ற தொழிலை தெய்வமாக நினைங்கள். ஒர்க் is worship நினைக்க வேண்டும். You must know how to balance work and life. அப்படி இருந்துட்டீங்கன்னா ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். அதை பாரமாக சுமையாக சுமக்கும் பொழுது உங்களுக்கு எந்த வியாதியும் வர வாய்ப்புண்டு. இந்த சின்ன வயசில் வர்றதுக்கு காரணம் ஒரே ரீசன், அந்த இரத்த குழாய் சின்ன ஒரு கீறல் வரும். கீறல் வந்த உடனே கிளாட் ஆகிடும். அது ஒரு விஷுவலில் காட்டுமா? நம்ம லோகநாதன் கேட்டதற்காக சொல்லுகின்றேன். இதை பாருங்களேன், ரொம்ப முக்கியமான கேள்வி. இதை பாருங்களேன், கையில் வச்சு ஒரே நிமிடம் அப்படிங்க. ஸ்லைடு இல்லாதனால இப்படி வச்சுட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் கிடைக்கலன்னா இது பண்ணலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதா லோகநாதன்?
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே ரெடி ரெகுலராக பேக்லேயே வச்சுருக்கீங்க.
வச்சுருக்கீங்க. ஏன்னா அப்போ தான் ஈஸியாக நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு தெரியாதுல்ல. இதை பாருங்கள், இதுதான் இதயம். இதயத்து மேலே இருக்க 2 கோடு தான் இதய இரத்த குழாய். இதை பாருங்களேன், புரியுதுங்களா? அந்த இதய இரத்த குழாயில் ரத்தம் போகணும், ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருக்கணும். அந்த கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் மட்டும் இருக்க வேண்டும் என்றால் நீ மகிழ்ச்சியாக மட்டும் இருக்க வேண்டும். அப்படி மகிழ்ச்சியை இழந்தால் அந்த இரத்த குழாயில் போய் இங்கே காட்டுமா, கொலஸ்ட்ரால் போய் படித்து பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. அதை படிவதற்கு 20-30 வருடங்கள் ஆகும். ஆனால் அந்த இரத்த குழாய் சின்ன கீறல் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு அதிர்ச்சி, ஒரு கவலை, 20-25 வயதில் உடனே ரத்தம் அந்த இடத்தில் கிளாட் ஆகிடும், உறைந்து விடும்.
அந்த கிளாட் ஆகிறதுக்கு காரணம் அதிர்ச்சி, கவலை, ஏதோ ஒன்று மனசு தாங்க முடியலன்னு ஆயிடுது. அதுதான் காரணமாகுது. ஸோ என்னிலே நீ மகிழ்ச்சியாக இருப்பதை தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஐயா, மைக் ஆன் மைக் ஆன் பண்ணு.
ஐயா, இவ்வளோ ஒரு கேள்வி பதிலாக வச்சிருந்தது ரொம்ப ரொம்ப நன்றி லோகநாதனுக்கும் கோபாலுக்கும். சொல்லுங்கள் ஐயா, எல்லாருக்கும் பிடிக்குது இல்லை? Super super. நான் ஆனந்த், அவர் தான் எனக்கு பத்திரமா கூப்பிட்டு வந்தார். ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் மீண்டும் ஒருமுறை மாலை வணக்கம். இது ஒரு பொன் மாலை பொழுது. லலலா. ஏன்னா டாக்டர் சொக்கலிங்கம் அவர்களின் வருகையாலே இந்த மாலை பொழுது ஒரு பொன் மாலையாக மாறிவிட்டதென்றால் அது மிகையாகாது. பெரிய ஒரு கரகோஷம் தாராளமாக நீங்க கொடுக்கலாம். பேசிய நேரம் வந்து ஒரு 15 நிமிடத்துக்குள்ள அவர் 1000 விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்லிருப்பார். ஒவ்வொரு வரியிலையும் ஒரு முத்தான கருத்து இருக்கும். அதில் அவர் வந்து எனக்கு 20 வருஷம் பழக்கம். பல மேடைகளில் அவருடைய பேச்சை நான் கேட்டிருக்கேன். எத்தனை பேர் கேட்டாலும் அழுக்காது. அந்த அளவுக்கு ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்வார். 20 வருஷமா அவர் சொல்லிட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கும் அதே மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு. 20 வருஷம் அவருடைய வந்து உருவத்திலையும் சரி முகத்திலையும் சரி எந்த மாறுதலுமே கிடையாது. ஸோ அது வந்து என்ன கேட்டீங்கன்னா அவர் சொல்றதெல்லாம் அவர் ப்ராக்டிஸ் பண்றதுனால அந்த இளமை அவர்கிட்ட ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கு. சொக்கலிங்கம் சார், உங்கள்கிட்ட முதல்ல வந்து எனக்கு வந்து உங்களுடைய பேச்சு ஆற்றலும் நீங்க பேச விரும்புவதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகின்றது.
வா, சூப்பர்.
ஏன் வந்து இந்த மாதிரி பேசணும்? நீங்க உங்க டயத்துல எவ்வளவோ நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம், நிறைய இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா எப்படியாவது கூட்டம் இருந்ததுன்னா கூட்டத்தை வந்து பேசணும், நல்ல கருத்துக்களை அவங்க மனசுல பதிய வைக்கணும். ஒரு கீரை விதைகள் போடும்பொழுது 100 விதைகள் போட்டாக்க 10 கீரை விதைகளாக வந்து ப்ரௌட் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி அந்த கருத்துக்களை வந்து அழகாக ஆணித்தரமாக சொல்லுவார். இன்னொரு கருத்தை அவர் சொல்லுவார். அது என்ன சொல்லுவார்னு கேட்டீங்கன்னாக்க, பாஸ்ட் is past அப்படிம்பார். அதாவது பழமை என்பது, கடந்த காலம் என்பது உடைந்து விட்ட பானை, நிகழ்காலம் என்பது அற்புதமான வீணை, வரும் காலம் என்பது மதில் மேல் பூனை. அவர் எப்போ சொன்ன அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா என்னுடைய இதயத்துல இல்லை, என்னுடைய சோல்ல போயிருக்க அந்த வார்த்தை.
சொல்லிட்டு
ஸோ கடந்த காலம் உடைஞ்ச போன பானை அதை விட்டு மறந்துடுவோமே, அதான் உடைஞ்சு போச்சு. நிகழ்காலம் வந்து அற்புதமான வீணை. அதான் சொல்றாரு, ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம செலிப்ரேட்டிவா இருப்போம். வருங்காலம் என்பது பூனை மாதிரி முதல் மேல் பூனை, என்ன நடக்கும் நடக்காது. யாரோ சொன்னாங்க இல்லையா, கவலைப்படுறதுனால என்ன இருக்கு, பூனை இந்த பக்கம் வரலாம் அந்த பக்கம் வரலாம், கவலை விடுவோம். இந்த கருத்தை வந்து அவர் சார்பாக நான் சொல்றேன். காரணம் கேட்டாக்க அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான கருத்துல இது ஒரு கருத்து. என்னுடைய கேள்வி என்னவென்றால், எங்கள் அப்பா வந்து 92 வயசு வரைக்கும் இருந்தார், என்னோட கூட இருந்தார். நான் தான் அவர் கடைசியில் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டேன். அந்த புண்ணியம், அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு மனசில் நிறைவாக இருக்குது. இறப்பதற்கு முதல் நாள் சொன்னார், என்னை 30 ஆண்டுகள் நன்றாக பார்த்து கொண்டாய், நான் தான் உனக்கு ஒன்றும் பண்ணாமல் போகிறேன் அப்படி சொன்னார். அப்பா எங்கள் அப்பாட்ட சொன்னேன், நீங்கள் கொடுத்த பாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானே அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் மார்னிங் இறந்து போயிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னு, பெற்றோரை தந்தையை வந்து இருக்கும்போது அந்த அளவுக்கு திருப்தியாக வைத்துக் கொண்டால் இன்றைக்கி எனக்கு மன சந்தோஷம் இருக்குது. எங்கள் அம்மா 99 வயசு இருந்தாங்க, அவங்களையும் நான் எல்லா பணிபடியும் பண்ணேன். ஆனால் பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, எங்கள் அப்பா சாகிறதுக்கு முன்னாடி கூட முதல் நாள் கூட பார்த்தீங்கன்னாக்க உடுப்பி ஹோட்டலில் போண்டா வாங்கி சாப்பிட்ருப்பார். எங்கள் அம்மாவும் இந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஸோ ஒரு 25 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய நல்லா சாப்பிட்டாங்க, எதை வேணாலும் சாப்பிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயமுறுத்துறாங்க, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, ஆயிலை சாப்பிடாத, தேங்காய் சாப்பிடாத, தேங்காய் சாப்பிடாத உங்களை சர்க்கரை ஆகிடும். சாப்பாடை பார்த்தாலே ஒரு பயத்தை உண்டு பண்ணிக்கிற மாதிரி இருக்கு டாக்டர். இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? அதனால் ரொம்ப ரொம்ப பேர் ரொம்ப அட்வைஸ் கொடுக்கன்னு சொல்லிட்டு பயமுறுத்துகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, கொலஸ்ட்ராலை பற்றி குறிப்பாக கொலஸ்ட்ரால்னா என்ன, கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால அதை பயமா அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு கேள்வி தான், வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப அருமையான கேள்வி. சுருக்கமாக சொல்கிறேன். இவங்க அப்பா அம்மாவை பற்றி பேசினாங்க. சமீபத்தில் கூட என்னுடைய பேஷண்ட்டு, என் நண்பர் ஒரு பெரிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம். அவர் வீட்டுக்கு அன்னை இல்லைன்னு பேர் வச்சுருந்தாங்க. உள்ளே நுழைந்தேன். உங்கள் அம்மாவை போய் பார்க்கணுன்னு சொன்னேன். அந்த அம்மாவை முதியோர் இல்லத்தில் வைத்திருக்கின்றார். உலகத்தில் நடக்கின்றது. இவர் அம்மா நினைவுடன் வாழ்கின்றார். எனக்கு எங்கள் அம்மா வந்து உயிர், அவங்க தான் தெய்வம். இறந்தவுடன் ஒரு நிமிடம் அழுதேன், அடுத்த நிமிடம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். என் சக்தியெல்லாம் வச்சு அம்மா காப்பாற்றி இருந்தால் அவங்களுக்கு செய்கிற பெரிய துரோகம்னு நினைப்பேன். அதற்காக சொல்கிறேன், என்னை பொறுத்த எங்கள் அம்மா இறக்கவில்லை.
உங்க மாமனார் அன்பழகன்.
ஆமாம், என்னுடைய அம்மா என்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நான் இருக்கின்ற வரை அம்மா இறக்கவில்லை. நான் இறக்கும்பொழுது எங்கள் அம்மா இறக்கின்றார் நினைத்து அந்த நினைவில் வாழும்பொழுது அவருக்கு இழப்பே இல்லை என்று மாற்று கருத்தில்லை. உங்களுக்கு பாராட்டுக்கள். இப்போ எல்லாமே ஃபாஸ்ட்டாக போச்சு. Fast travel, fast food, fast communication, இதையும் அதுக்கு ஃபாஸ்ட்டாக துடிச்சு லைஃபும் ஃபாஸ்ட்டாக எண்ட் ஆகிடுது. அதான் I use to say better to fast than live on fast foods. அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டோ டிரான்ஸ்ஃபேட்டி ஆசிட்ஸோ நான் சாப்பிடுகிற உணவு முறைகள் இருப்பதால் தான் மாரடைப்பு அதிகம் வந்து சொக்கலிங்கத்தை பணக்காரன் ஆக்கி கொண்டே இருக்கின்றார்கள். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவே தான் மேடைக்கு மேடை பேசி கொண்டிருக்கின்றேன். ஸோ அனைவரும் இப்படி தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உணவை வேண்டும் பொழுது நல்லது மட்டும் சாப்பிடணும். மாறுகின்ற உலகத்தில் தான் 90 வயசு கழிச்ச Heart Attack இப்போ 20-30 வயதில் வருவதை, ஆண்கள் பெண்கள் பாதிப்பதை கண்ணுடன் பார்ப்பதற்கு எனக்கு வருத்தமாக இருக்குது. அதை குறைப்பதற்காகத்தான் இந்த அரங்கங்கள், மேடைகள், உலகம் மொத்தம் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி செல்லலாம் நினச்சிட்ருக்கேன். ஐயா, ஏதாவது கேள்வி கேட்கணுங்க ஐயா?
கோபால், கொலஸ்ட்ரால் பற்றி. கொலஸ்ட்ரால் ஒன்று இல்லை என்றால் நம் இதயம் இயங்க முடியாது, உடல் இயங்க முடியாது. அனைத்தும் கொலஸ்ட்ரால். ரத்தத்தில் இருக்கின்ற வரை கொலஸ்ட்ரால் உங்களை காப்பாற்றும். மகிழ்ச்சியை இழக்கும் பொழுது அந்த கொலஸ்ட்ரால் ரத்த குழாயில் போய் படிய ஆரம்பித்து விட்டால் Heart Attack, stroke, cancer எல்லாமே வந்துடும். ஸோ கொலஸ்ட்ரால் இன்றியமையாவது. அதை மகிழ்ச்சியுடன் அந்த ரத்தத்திலிருந்து அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த குட் கொலஸ்ட்ரால் என்று கூட்ட வேண்டுமென்றால் மகிழ்ச்சி, உடற்பயிற்சி, உடல் எடை சீராக, புகைப்பிடிப்பதை தவிர்ப்பதல்ல, புகைப்பிடிப்பவங்க கிட்ட கூட போகாமல் இருந்தால் உங்களுக்கு அந்த குட் கொலஸ்ட்ரால் கூடிக்கொண்டே இருக்கும், மாற்று கருத்தில்லை. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஐயா, உங்களுக்கு ஏதாவது கேள்வியா? கோபால், உங்களுக்கு ஏதாவது கேள்வி உண்டா கோபால்? சொல்லிட்டு நீமா நீ வாங்க, அப்படியே போய் உட்காந்துட்டு டக்குன்னு போய் வாங்க வாங்க வாங்க.
இப்போ அவர் ஸ்டட்டு போட்டிருக்குன்னு சொன்னார் இல்லையா?
உட்கார் வந்து சொல்லுமா, ஸ்டென்ட்டு போட்டதுன்னு சொன்னார்.
போட்டிருக்குன்னு சொன்னார் இல்லையா?
ஆமாம்மா.
அது ப்ரைவேட்டில் தான் போடணுமா, இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போட்டாலும் நல்லதா?
ரொம்ப அருமையான கேள்வி. நான் வந்து இப்போ தான் டைரக்டர் போஸ்ட் ரிட்டையர் 25 வருஷம் ஆயிடுச்சு. எதெல்லாம் ப்ரைவேட்டில் பண்ணுறாங்களோ அனைத்து வசதிகளும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குதுமா. பட் நான் சொல்கிறது போட்டுக்கலாமா இல்லையான்றது கடைப்பிடிச்சால் போடவே வேணாம், அதுக்காகவே கவலைப்படுறீங்க. அதான் முக்கியமானது. வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பமே செய்து பண்ணிட்டு இருக்கிறது என்னோட மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்மா. நன்றிம்மா, நன்றி. வாழ்த்துக்கள். வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.